வணக்கம், நான் நவீனா, எழுத்தாளர். மதுரைன்னு சொன்னாலே அது திருவிழா தான். அதுவும் மதுரையில் கொண்டாடப்படுற திருவிழாலேயே மிக முக்கியமான திருவிழா சித்திரை திருவிழா. சித்திரை திருவிழாக்கு ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் வந்தது அப்படின்னு பார்த்தா, உலகம் முழுவதும் கொண்டாடப்படுற மிக பழமையான திருவிழாக்கள்ல ஒன்று சித்திரை திருவிழா. சித்திரை திருவிழா ஆரம்ப காலத்துல பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இரண்டு தனி திருவிழாக்களா கொண்டாடப்பட்டிருக்கு. அதாவது வைணவர்கள் அழகர் ஆற்றுல இறங்குற வைபவத்தை ஒரு தனி திருவிழாவாகவும், சைவர்கள் மீனாட்சி திருக்கல்யாணத்தை ஒரு தனி திருவிழாவாகவும் கொண்டாடிட்டு இருந்திருக்காங்க. இப்போ திருமலை நாயக்கர் காலத்துக்கு, ஆட்சி காலத்துக்கு பின்னாடி இந்த ரெண்டு திருவிழாக்களையும் ஒன்னா சேர்த்து சித்திரை திருவிழாவா திருமலை நாயக்கர் தான் கொண்டாட ஆரம்பிச்சிருக்காரு. கொண்டாடுறத சித்திரை திருவிழாவா திருமலை நாயக்கர் தான் கொண்டாடுற மாதிரி இதை மாற்றி அமைச்சிருக்காரு. அதுக்கான கருத்து என்ன அப்படின்னு பார்த்தா, சைவமும் வைணவமும் வேற வேற கிடையாது. அவங்களுக்கு இடையில இருக்கிற பாகுபாடுகளை எல்லாம் கலைஞ்சு ஜாதி மத பேதம் இல்லாம ஊர் கூடி தேர் இழுத்து ஒரு திருவிழாவா இதை கொண்டாடணும் அப்படிங்கறதுதான் அவரோட கருத்து. அதனாலதான் இதை ஒரே திருவிழாவா மாத்திருக்காரு. ஸோ இந்த மாதிரி சித்திரை திருவிழா வந்து பல ஜாதி சமய மத வேறுபாடுகளை கடந்து மக்கள் எல்லாம் ஒண்ணு கூடி கொண்டாடுற திருவிழாவா இன்னைக்கு வர கொண்டாடப்பட்டு வருது.